இந்த பையன் காலையில ஏழு மணிக்கு அலாரத்தை ஆஃப் பண்ணி எழுந்து பிரஷ் பண்ணி அழகா ஷேவ் பண்ணி தலை சீவிட்டு அவனோட ஒய்ஃப் செஞ்சு வச்சிருக்க எல்லா சாப்பாடையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு எட்டு மணிக்கு ஷார்ப்பா ஒய்ஃப்க்கு பாய் சொல்லிட்டு ஆபீஸ் போயிருவான்.
இது
இதுதான் அவனோட ரொட்டீன். இந்த மாதிரி அவன் போயிட்டு இருக்கும் போது ஒரு நாள் பவர் பிளக்டுவேட் ஆயிட்டு லிஃப்ட் ஃபுல்லா லைட் எல்லாம் விட்டு விட்டு எரியுது. அப்படியே முழிச்சு பார்த்தா ஏழு மணிக்கு அலாரம் ஆஃப் பண்றான்.
கண்
கண்ணாடியில முகத்தை பார்த்தா கொஞ்சம் வயசான மாதிரி இருக்கு. ஒண்ணுமே புரியாம பாதி மட்டும் சாப்பிட்டுட்டு அவசர அவசரமா ஒய்ஃப்க்கு பாய் கூட சொல்லாம வேக வேகமா ஆபீஸ் போறான். பார்த்தா மறுபடியும் ஏழு மணி ஆகுது. முழிச்சு பார்த்தா இன்னும் வயசா இருக்கு, முடியெல்லாம் நனைச்சு போச்சு. அவரை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல. பார்த்தா ஒய்ஃப் செஞ்சு வச்சிருக்க சாப்பாட ஒரே ஒரு வாய் மட்டும் சாப்பிட்டுட்டு ஒய்ஃப் கூட பேச கூட டைம் இல்லாம அவசர அவசரமா ஆபீஸ் போக, அதே மாதிரி லிஃப்ட் கொஞ்ச நேரத்திலேயே பவர் பிளக்டுவேட் ஆயிட்டு ஏழு மணிக்கு அலாரம் அடிக்குது. எழுந்து பார்த்தா இப்ப ரொம்பவே வயசாயிடுச்சு, சாப்பாடு கூட முடியல. ஒரு சின்ன புன் முறுவலோட அவர் வேலைக்கு போக அவங்க ஒய்ஃப் ஏதோ ஒரு கவலையோட இந்த பக்கம் உட்கார்ந்து தேம்பி தேம்பி அழுதுகிட்டு இருக்காங்க.
லிஃப்ட்
வருது. இந்த முறை கிரவுண்ட் ஃபிளோர் வரைக்கும் போறாரு. ஆனா மனுஷனா இல்ல, அஸ்தியா தான் போய் சேர்றாரு. வாழ்க்கை கண்ணை மூடி திறக்கறதுக்குள்ள முடிஞ்சிரும். அதனால பிடிச்சவங்க கூட சந்தோஷமா வாழ்ந்துட்டு சந்தோஷமா இருங்க ஃப்ரெண்ட்ஸ்.